சிறுகதை பொருத்தம். அந்த நிறுவனத்தில் காலியாக இருந்த வரவேற்பாளர் பதவிக்கு நேரடி தேர்வு நடந்து கொண்டிருந்தது. ஒரே இடம்தான் என்றாலும் ஏகப்பட்ட பட்டதாரிகள் விண்ணப்பம் அனுப்பியிருந்தார்கள். அவர்களை வடிகட்டி பத்து பேர்களை மட்டும் நேரடி தேர்வுக்கு அழைத்து இருந்தார்கள். தேர்வுக்கு வந்தவர்களில் வாசுகியும் ஒருத்தி. தனது முறையை எதிர்பார்த்த மேலாளரின் அறைக்கு வெளியே பொறுமையோடு காத்திருந்தாள். கல்லூரியை விட்டு வெளியேறிய காலம் முதல் நல்ல வேலை ஒன்று கிடைக்காதா என்று அவளும் எத்தனையோ நிறுவனங்களில் ஏறி இறங்கிவிட்டாள். ஆனால் சென்ற இடத்திலெல்லாம் அவளுக்கு தோல்விதான் பரிசாக கிடைத்தது. பி. ஏ. பட்டம் வாங்கியிருக்கிறாள். தட்டெழுத்துப் பயிற்சி பயின்று வெற்றி பெற்றவள். சுருக்கெழுத்தும் தெரியும். ஆனால் இத்தனை தகுதிகளும் அவள் ஒரு கால் ஊனம் என்ற காரணத்தால் அடிபட்டு போக எந்த தேர்விலும் ஏமாற்றம்தான் மிஞ்சியிருக்கிறது. வேலை விஷயத்தில் மட்டும்தானா? அவளை பெண் பார்க்க வருகிற மாப்பிள்ளைகள் கூட ஊனமுற்ற அவள் கால்களை பார்த்ததும் ஓடிப்போய் விடுகிறார்கள். கார் விபத்து ஒன்றில் இடது காலை இழந்து நொண்டிக் கிளியாகிவிட்ட அவளை பார்த்து ஐயோ பாவம் என்று அனுதாபம் கொள்ள ஆயிரம் பேர் இருந்தார்கள். ஆனால் அவளுக்கு ஒரு வேலை கொடுத்து ஆதரிக்கவோ அல்லது மாலை தந்து மணமுடிக்கவோ ஒருவர் கூட முன்வரவில்லை. இப்போது நேரடி தேர்விலாவது வெற்றி பெற்று வேலை கிடைத்து விட்டால் அவளது பஞ்சமெல்லாம் பறந்து போகும். வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் பெண் என்றால் உடனடியாக மாப்பிள்ளை கிடைத்து திருமணம் நடந்துவிடும் அல்லவா? அப்படி ஒரு யோகம் அவளுக்கு கிட்டுமா? உள்ளத்து ஏக்கம் எல்லாம் ஒரு நீண்ட பெருமூச்சாக வெளிப்பட்ட அதே நேரத்தில் ஏவலர் அவளது பெயரைச் சொல்லி அழைத்தார். என்னென்ன கேள்விகளை கேட்பார்களோ என்று சிந்தித்தபடி எழுந்த வாசுகி ஊன்றுகோல்களின் உதவியோடு மேலாளரின் அறையை நோக்கி மெதுவாக நடந்தாள். அறையின் உள்ளே அவளுக்கு ஓர் இனிய அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே மேலாளராக அமர்ந்து இருந்தவன் அவளோடு கல்லூரியில் ஒன்றாய் படித்த மாதவன். காண்பது கனவா அல்லது நனவா என்ற சந்தேகத்துடன் மீண்டும் நன்றாக அவனை பார்த்தாள். அதே மாதவன்தான். ஊனம் இல்லாத கால்களோடு செதுக்கி வைத்த சிலை போல கல்லூரி மாணவர்களின் கனவுக்கன்னியாக அவள் உலாவிய காலத்தில் அவளை சுற்றி சுற்றி வந்த மாணவர்களில் மாதவனும் ஒருவன். காற்று அடித்து களையும் மேகங்களைப் போல் கல்வி கற்று முடிந்ததும் மூலைக்கு ஒருவராய் சிதறிய அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பின்னால் இப்போதுதான் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஓ, வாசுகியா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க என்றான் மாதவன். என்னை உங்களுக்கு இன்னும் நினைவு இருக்கிறதா மாதவன்? மறக்காமல் இருக்கிறீர்களே? எப்படி மறக்க முடியும் வாசுகி? உங்கள் நடை அழகை பார்த்து ரசிக்கணும்னு தினம் தினம் கல்லூரி வாசலில் காத்து கிடந்த காலத்தை எப்படி என்னால் மறக்க முடியும்? அழகான உங்கள் கால்களுக்கு ஆண்டவன் இப்படி ஒரு கொடுமையை செய்திருக்க வேண்டாம்.
ஒரு வேலை கிடைக்காமல் நான் படும் பாடு அதைவிட கொடுமை மாதவன். ஆனால் என்னைக்குத்தான் கடவுள் கண் திறந்திருக்கிறார். உங்கள் தயவில் எனக்கு வேலை கிடைச்சிடும். அந்த வரவேற்பாளர் வேலை தனக்குத்தான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் வாசுகியின் குரலில் உற்சாகம் பொங்கியது. ஆனால் மாதவனோ, என்னை மன்னித்து விடுங்கள் வாசுகி. கல்லூரி தோழி என்று உதவி செய்ய உங்களுக்கு நான் கடமைப்பட்டவன்தான். ஆனால் இந்த கம்பெனியோட மேனேஜர் என்கிற முறையில் எனக்கு இருக்கிற கடமை அதைவிட பெரியது என்றான். மாதவன் இப்படி பிடி கொடுக்காமல் பேசினதும் தண்ணீர் பட்டு பொசுக்கென்று அடங்கும் பொங்கின பால் போல வாசுகியின் பூரிப்பு இருந்த இடம் தெரியாமல் போயிற்று. எந்த பதவியானாலும் அந்த பதவிக்கு முற்றிலும் தகுதி இருக்கிறவர்களை நியமிக்கிறதுதான் ஒரு நல்ல மேனேஜரோட கடமை. வரவேற்பாளர் பதவிக்கு நீங்கள் பொருத்தம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். மாதவன் இப்படி தீர்மானமாகச் சொன்னதும் முகத்தில் பரவிய ஏமாற்றத்தை ஒரு வரட்டு புன்னகையால் வாசுகி மறைத்து கொண்டாள். பரவாயில்லை மாதவன், மற்றவர்களைப் போல நீங்களும் என்னை ஊனமுற்றவள் என்கிற காரணத்துக்காக கழுத்து கட்டிவிட்டீர்களா? உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. விரக்தியும் வேதனையும் நிறைந்த குரலில் இவ்வாறு கூறிவிட்டு ஊன்றுகோல்களை கையில் எடுத்து கிளம்ப தயாரானாள் வாசுகி. ஒரு நிமிடம் பொறுங்கள் வாசுகி. வேலை கேட்டு நீங்கள் அனுப்பின விண்ணப்பத்தோடு முடிவை நான் சொல்லிவிட்டேன். இப்போ உங்ககிட்ட நான் ஒரு விண்ணப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு உங்களோட பதிலை சொல்லிவிட்டு போங்க என்றான் மாதவன். அவன் என்ன சொல்கிறான் என்று வாசுகிக்கு புரியவில்லை. குழம்பி நின்ற அவளிடம் மாதவன் இன்னும் சற்று விவரமாகச் சொன்னான். உங்களை நான் மணந்து கொள்ள விரும்புகிறேன் வாசுகி. வரவேற்பாளர் வேலை கேட்டு வந்த நீங்கள் என்னோட வீட்டில் என்னை வரவேற்கும் மனைவியாக இருந்து தினம் தினம் மாலையில் வாசலில் காத்து நின்று என்னை வரவேற்கணும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கான தகுதி எனக்கு இல்லை மாதவன். ஒரு பெரிய கம்பெனியோட மேனேஜராய் இருக்கிற உங்களுக்கு நகை நட்டோ சொத்து சுகமோ இல்லாத நான் எப்படி மனைவியாக முடியும்? ஒரு கல்யாணம்னா ஆயிரம் பொருத்தம் பார்ப்பாங்க. எனக்கு மனைவியாக வர உங்களுக்கு பொருத்தம் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் உங்களுக்கு கணவனாய் வர எனக்கு ஏகப்பட்ட பொருத்தம் இருக்கு. இப்படி சொன்ன மாதவன் மேசைக்கு கீழே குனிந்து மறைவாக இருந்த இரண்டு ஊன்றுகோலை எடுத்து உயர்த்தி காட்டினான். ஆமாம் வாசுகி, உங்களைப் போலவே நானும் விபத்துக்குள்ளாக்கி ஒரு நொண்டியாகத்தான் இப்போ இருக்கேன். நீங்களும் நானும் திருமணம் செய்து கொள்ள இதைவிட ஒரு பொருத்தம் வேணுமா என்றான். வாசுகி ஒரு கணம் மலைத்தாலும் பிறகு நாணத்துடன் தலைகுனிந்தாள்.